அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, மகாளய பட்சம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடம் எத்தனாம் தேதி தொடங்குகின்றது? மகாலய பட்சம்னா என்ன? இதை முறையாக கடைபிடிக்கலைன்னா நம்ம குடும்பத்துக்கு என்ன நடக்கும்? இதைத்தான் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன். ஓர் அறிவிப்பு. செப்டம்பர் மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி மகாலய அமாவாசை தினம். இந்த மகாலய அமாவாசைக்கு உங்களுடன் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள், சககாலத்தில் உங்களுடன் வாழ்ந்து மறைந்தவர்கள் ஆத்மா சாந்தி அடைய அதர்வண வேத ஆத்ம சாந்தி பூஜை செய்ய விருப்பமா? தர்ப்பண சடங்குகள் அதர்வண வேத முறைப்படி செய்ய விருப்பமா? இந்த வருடம் ஆத்ம சாந்தி பூஜைக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. ஒவ்வொரு வருடமும் இதை நாங்கள் ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருட ஆத்மசாந்தி தர்ப்பண சாந்தி பூஜைக்கும் பதிவுகள் தொடங்கிவிட்டது. விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மகாலய பட்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா, மகாலய அமாவாசைக்கு முந்தைய பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமையிலிருந்து மகாலய அமாவாசை காலம் வரை இருக்கக்கூடிய நாட்கள் தான் மகாலய பட்சம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மகாலய பட்சம்னா என்ன அப்படின்னா, நம்முடன் வாழ்ந்து மறைந்த நமது முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வந்து நமது இல்லத்தில் தங்கி செல்லும் காலம் அப்படின்னு நம்முடைய வேதம் சொல்லுது. எனவே இந்த மகாலய பட்ச காலத்துல அந்த முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை வீட்டில் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் முன்னோர்களுடைய கோபத்திற்கும் முன்னோருடைய சாபத்திற்கும் ஆளாக நேரிடும். அவ்வாறு கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளானா குடும்பத்துல கஷ்டங்கள் வரும். என்ன காரணம்னா, உங்க குடும்பத்துல வாழ்ந்து உங்களுக்காக உழைத்து உங்களுக்காகவே வாழ்ந்த அவங்க பித்ருலோகத்திலிருந்து வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க எதையுமே செய்யாம உங்க வேலையை மட்டும் நீங்க பார்த்துட்டு இருந்தா அவங்க மனம் எவ்வளவு புண்படும் சிந்திச்சு பாருங்க. அவ்வாறு புண்பட்ட அந்த மனம் வருத்தப்பட்டாலோ அல்லது உங்களுக்கு சாபம் கொடுத்தாலோ அதுதான் பித்ரு தோஷம், முன்னோர் சாபம் அப்படின்னு சொல்றாங்க. எனவே இந்த வருடம் மகாலய பட்ச காலத்துல தினமும் மிக எளிமையா உங்க முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செஞ்சிருங்க. இந்த மகாலய பட்சம் என்னைக்கு ஆரம்பிக்குது? எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மகாலய பட்சம் தொடங்குகின்றது. அதிலிருந்து மகாலய அமாவாசை வரை தினமும் நாம் முன்னோர்களுக்கு மிக எளிமையாக படையலிட்டு தீபமேற்றி வழிபாடு செய்வது அவசியம். இந்த முன்னோர்களுக்கு எங்க தீபம் ஏற்றணும்? முன்னோருடைய படம் வச்சிருப்பீங்கல்ல, அந்த படத்துக்கு முன்பாக. ஒருவேளை படம் இல்லை அப்படின்னா உங்க வீட்டுடைய ஹாலில் ஒரு நாற்காலி ஏற்பாடு பண்ணி அந்த நாற்காலியில் ஒரு சிறிய தட்டு வைத்து முன்னோர்களுக்குன்னு தீபம் ஏற்றுவதற்கு ஒரு விளக்கு வச்சிருப்பீங்கள, அந்த விளக்கை வச்சு தீபம் ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் தயாரிப்பான இறந்தவர்கள் மோட்ச தீப எண்ணெய் இருந்தால் அன்பு கூர்ந்து அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். அவர்களுடைய ஆத்மாவுக்கு அது மிகப்பெரிய ஒளியாக இருக்கும். ஒருவேளை அது இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. மோட்ச தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா இன்றே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த தீபம் எந்த நேரத்தில் ஏற்றணும், என்ன நெய்வேத்தியம் தினமும் முன்னோர்களுக்கு வைக்கணும் அப்படிங்கிறத நமது சேனலில் அடுத்தடுத்து தனி பதிவாக உங்களுக்கு நான் தரப்போகிறேன். சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மகாலயபட்ச காலத்தில் தினமும் நீங்கள் அன்னதானம் செய்தால் அதைவிட பெரிய புண்ணியம் உங்களுக்கு வேற ஏதும் கிடையாது. உங்களுக்கும் சரி, உங்கள் அடுத்த தலைமுறைக்கும் சரி. எனவே மகாலயபட்ச காலத்தில் தினமும் ஒரு மூணு பேருக்காவது உணவு தானம் செய்வதற்குண்டான முயற்சிகளை செய்யுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வருடத்தினுடைய நவராத்திரி திருவிழா தொடங்க போகுது. இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. தவற விட்டுறாதீங்க. இந்த ஒன்பது நாட்களும் உங்கள் தலையெழுத்தை மாற்றும் அற்புத நாட்கள். நவராத்திரி கொலு வச்சு நீங்கள் பூஜை பண்ணாலும் சரி, கொலு வைக்காமல் கலசம் மட்டும் வச்சு பூஜை பண்ணாலும் சரி, நவராத்திரி பூஜையை சில சூழ்நிலை காரணமாக உங்களால் செய்ய முடியலனாலும் சரி, உங்கள் எல்லாருக்கும் நவராத்திரி தேவிகளின் அருளும் நவ துர்க்கையின் அருளும் முழுமையாக கிடைக்க நவராத்திரி நவமூலிகை தூப செட் அப்படின்னு ஒன்பது பாக்கெட்டுகள் கொண்ட தூப செட்டை கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பாக்கெட்டில் இருக்க மூலிகையை பயன்படுத்தி சாம்பிராணி தூபம் காட்டணும். இந்த தூப செட்டு வாங்கக்கூடிய அத்தனை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து எந்தவித கட்டணமும் இன்றி இந்த வருட நவராத்திரிக்கு ஒன்பது ரகசிய சக்தி வழிபாடு சொல்லித்தரப்போகிறேன் வாட்ஸ்அப் மூலமாக. நவராத்திரி மூலிகை தூப செட்டு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.